Welcome to Raj web news சிறப்பு பார்வை. இன்னைக்கு சிறப்பு பார்வை நம்ம என்ன பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராஜ் வெப் டிவி நிறுவனத்திற்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Thyagaraya Nagar, Lalithapuram, new போக் ரோட் எண் பதினேழில் ஸ்ரீ ஜோதிட நிலையம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. கடந்த முப்பது வருடமாக இந்த ஜோதிட அனுபவம் எனக்கு இருக்கின்றது. இங்கே JOTHIDAM என்பது அறுபத்தி நான்கு கலைகளிலே ஒரு கலையாக இருக்கின்றது. சிலர் JOTHIDAM எல்லாம் பொய் என்று சொல்லுவார்கள். ஆனால் உண்மையை உணர்ந்து பார்க்கின்ற பொழுது JOTHIDAM உண்மைதான். JOTHIDAM பொய்யல்ல சீடா, சிவபெருமான் சொல்லுகின்றார் தன்னுடைய சீடனை பார்த்து, JOTHIDAM பொய்யல்ல என்று சொல்லும் மங்களேஸ்வரியம் என்ற நூலிலே அதை சொல்லியிருக்கின்றார். அவ்வாறு இருக்கின்ற பொழுது மனிதர்கள் எல்லா உயிரினங்களும் உற்பத்தி ஆகின்ற போது மனிதர்களுக்கு இந்த ஜாதகம் பார்க்கின்ற பழக்கம் வந்தது. இந்த ஜாதகம் எப்படி அடிப்படையில வருதுன்னா, அவர்களுடைய பிறந்த நேரத்தை அடிப்படையாக வைத்து அந்த நேரத்திலே கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் எந்த நிலையிலே இருக்கின்றது, அதை கொண்டு அவர்களுக்கு அவருடைய வாழ்க்கையிலே என்னென்ன பலன்கள் நடக்கும் என்பதையெல்லாம் ஜோதிட நூல்கள் தெளிவாக நமக்கு சுட்டி காட்டி இருக்கின்றன. அப்படிப்பட்ட பழமையான ஜோதிட நூல்கள்ல நிறைய நூல்கள் நமக்கு இதுக்கு வழிகாட்டுகின்றன. சர்வார்த்த சிந்தாமணின்னு சொல்லுவாங்க. அபிதான சிந்தாமணியில சொல்லும் போது எத்தனை வகையான எத்தனை வகையான நூல்கள் இருக்கின்றது என்பதை அபிதான சிந்தாமணி நமக்கு காட்டுகின்றது. ஜோதிட அலங்காரம் என்று சொல்லக்கூடிய நூல் பழமையான நூல். சுந்தரசேகரம் என்று சொல்லக்கூடிய நூல், மங்களேஸ்வரியம் என்று சொல்லக்கூடிய நூல், இவைகளெல்லாம் ஜோதிடத்தை பற்றி நல்லா தெளிவாக சொல்லுகின்றது. அது அடிப்படையில நன்றாக ஒரு ஜோதிடத்தை தெரிந்தவர்கள் அந்த குழந்தை பிறந்த சரியான நேரத்தின் அடிப்படையிலே சரியான ஜாதகத்தை கணித்து நல்ல வல்லார்வாய் கேட்க வேண்டும். வல்லார்வாய் கேட்கணும்னா இன்றைக்கு ஜோதிடத்துல எல்லாரும் அந்த அனுபவம் இருக்குது. நான் நிறைய அனுபவத்துல பார்க்கின்ற போது என்னிடத்துல JOTHIDAM பார்க்க வருகின்றவர்கள் சொல்லுவாங்க, நான் கூட எனக்கு கூட தெரியுங்க அப்படின்னு கேட்பாங்க, சொல்லுவாங்க. சரி, உங்களுக்கு தான் தெரியும்னு சொல்றீங்களேன்ட்டு அடுத்தது நாம அவங்களே ஒரு கேள்வி கேட்டா உடனே அவர்கள் சொல்லுவார்கள், எனக்கு அவ்வளவு தூரம்லாம் தெரியாதுங்க, ஏதோ கொஞ்சம் தெரியுங்க. ஆக இந்த JOTHIDAM என்ற நூலை, ஜோதிடத்தை இன்று எல்லோருமே ஆர்வமாக கேட்கின்றார்கள்.
திருமணம் செய்யலாமா செய்யக்கூடாதா, என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், என் பிள்ளை என்னை வச்சுன்னு காப்பாத்துவானா, இதையெல்லாம் கேள்வி. மொத்தமா கேள்வி கேட்டா ஒரு ஐம்பது கேள்விகளுக்கு மேல கூட வராது. ஒருத்தர் கேட்கக்கூடிய கேள்வி ஐம்பது கேள்வி. இந்த இந்த காலம் வந்து இருக்குதுங்களே, இப்போது இருக்கக்கூடிய காலம், அதாவது ஏப்ரல் பதினெட்டு வரை இருக்கக்கூடிய காலம் அரசியல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலம். அவர்களெல்லாம் கூட ஆர்வத்தோடு ஜோதிடத்தை ஜோதிடங்களை எல்லாம் நாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அப்படியெல்லாம் எல்லாருமே அந்த ஒரு நம்பிக்கை. ஜோதிடத்துல பல வகையாக இருக்கின்றது. அதாவது பிறந்த தேதியை அடிப்படையாக வைத்து, பெயரை அடிப்படையாக வைத்து, பிறந்த தேதியை அடிப்படையாக வைத்து எல்லாம் பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய நிலைகளை எல்லாம் நாம் எடுத்து பார்க்கின்ற போது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு, அதாவது இந்த ஜோதிட கலையிலே பல பிரிவுகள், நாம யாரையும் குறை சொல்லக்கூடாது. அந்த ஜாதகத்தை ஒருத்தர் கைரேகை நிபுணர், அவர் தன்னுடைய கருத்தை வலியுறுத்துவார். பிரசன்னம் பார்க்கிறவர் அவர் அவருடைய கருத்தை சொல்லுவார். நியூமராலஜி பார்க்கிறவர் அவருடைய கருத்தை வலியுறுத்துவார். இப்படி பார்க்கின்ற போது இந்த ஜோதிடத்துல இது வந்து இந்த பராசரர் முறை என்று சொல்லக்கூடிய முறையைத்தான் பெரும்பாலும் நான் எல்லோரும் அங்க கடைபிடிக்கிறார்கள். அந்த கடைபிடித்தலின் காரணமாக இந்த ஜோதிட முறை சரியான நிலையிலே ஒரு ஜோதிடர் அறிந்து சொல்வாரானால் இந்த ஜோதிடம் பொய்ப்பதில்லை. ஆனா ஏதோ தெரிஞ்சுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அது ஜோதிடத்தினுடைய பெயரையும் கெடுக்கும், மக்கள் அந்த ஜோதிடத்தின் மீது உள்ள நம்பிக்கையும் இழக்க வைக்கும். ஆகவே நல்ல ஒரு நிலையை நாம் பெற வேண்டும் என்றால் நல்ல அறிவு தேவை, இதற்கு ஆழ்ந்த அறிவு தேவை. எங்களுக்கெல்லாம் இந்த சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள் யாருன்னு கேட்டா எங்களுடைய தாத்தா, அவரும் பிற அங்க ஜோதிடர். என்னுடைய தந்தையார் அவர் ஆசிரியராக பணியாற்றியவர், அதே நேரத்தில் இந்த ஜோதிட துறையிலே சிறந்து விளங்கியிருந்தார். என்னுடைய சகோதரர் அவரும் ஆசிரியராக பணியாற்றியவர், இந்த ஜோதிட துறையில கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு கால அனுபவம் உடையவர். அடுத்து நானும் இந்த நிலைக்கு வந்திருக்கிறோம். ஆனா நான் இந்த ஊர்ல வந்து இப்பொழுதுதான் ஒரு ஆறு மாதமாக இங்கே வந்து இருக்கின்றேன். ஆனா நான் என்னுடைய பணியெல்லாம் செஞ்சி பகுதியிலே இருந்தது. செஞ்சி பகுதியிலே என்னுடைய நிகழ்வுகள் இந்த அலுவலகம் எல்லாம் வைத்து சிறப்பாக நடத்தி கொண்டிருந்தேன். இப்பொழுது சென்னை வந்திருக்கின்ற காரணத்தால் என்னுடைய இந்த தொழில் மற்றவர்களுக்கு பயன்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய அமைப்பிலே நான் இதை செய்து கொண்டிருக்கின்றேன். JOTHIDAM என்பது அனைவராலும் பார்க்கலாம். யாரெல்லாம் அதாவது இந்த நம்பிக்கை இல்லாதவர்கள் பார்ப்பதில்லை, நம்பிக்கை உள்ளவர்கள் அத்தனை பேருமே பார்க்கலாம். ஜோதிடம் பார்ப்பதற்கு முக்கியமா என்ன தேவை? இந்த பராசரர் முறையிலே தேடுகின்ற பொழுது பிறந்த நேரம், பிறந்த நாள், பிறந்த ஊர், இது மூன்றும் தெரிந்தால் அதுக்குரிய கிரகத்தை எல்லாம் கணித்து லக்னத்தை எல்லாம் கணித்து அவர்களுக்கு அந்த பனிரெண்டு பாவங்களுக்குரிய பலன்களை சொல்ல முடியும். நாடி ஜோதிட ரீதியில சொல்லுகின்ற பொழுது அவர்களுக்கு லக்னம் தேவையில்லை, அந்த தேதியிலே அந்த கிரகங்கள் இருந்தால் போதும் என்று சொல்லக்கூடிய நிலையில எடுத்துக்குவாங்க. அப்படி பார்க்கும்போது நாடி. இன்னொன்னு கட்டை விரலை கொண்டு அதிலிருந்து எடுத்து நாடி சொல்லுகிறார்கள். அதுவும் அந்த துறையில சிறந்து விளங்கிய விற்பனர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சிறப்பாக அதை செய்து வருகிறார்கள். எது எப்படி இருந்தாலும் நமக்கு இது பார்ப்பதற்கு மிக மிக முக்கியமானது அந்த நேரம், காலம், ஊர், இது மூன்று தெரிந்திருக்க வேண்டும். நம்பிக்கை உள்ளவர்களுக்குத்தான் இது. நம்பிக்கை இல்லாத என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. இது வந்து இதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லுவாங்க. JOTHIDAM உண்மைன்னு எழுதியிருக்கிறாங்க, JOTHIDAM பொய்ன்னு எழுதியிருக்காங்க. இதை அனுபவத்தில் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொருவருக்கும் அந்த JOTHIDAM, நான் என்ன தெரிஞ்ச ஒரு என்னுடைய ஆசிரியர் நண்பர், அண்ணா நான் இந்த ஜாதகம்லாம் பார்க்கறதே இல்லைண்ணா அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அவருடைய மகனுக்கு திருமணம் என்று வந்தபோது இந்த ஜாதகம் அவரை படாத பாடுபடுத்தி விட்டது. பொண்ணே கிடைக்கல. அவர் ஒரு பிறந்த தேதியை கொடுத்து ஜாதகம் கணிக்க சொன்னாரு, கணிச்சோம். அதுல பார்த்தா அந்த ஜாதக அடிப்படையில பொண்ணு சீக்கிரமே கிடைக்கல. இந்த ஜாதகமே வாழான்னு தோணுதுண்ணா அப்படின்னு சொல்றாரு. இப்படியெல்லாம் அவங்க சொல்றாங்கன்னா அவங்க அந்த நம்பிக்கை தான் இருக்கக்கூடிய ஏரியாவிலே நம்ம பகுத்தறிவு செம்மல் பெரியார் அவர்கள் இருந்தாங்களே, அந்த அவருடைய விதைகள் எங்கெல்லாம் தூவப்பட்டதோ அங்கெல்லாம் இந்த ஜோதிட மறுப்பு இயக்கம் இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில அவர்களுக்கு கூட நான் சொல்லணும்னு எதுவும் தவறா நினைக்கக்கூடாது. இப்ப JOTHIDAM இல்லை என்று சொல்லுகின்ற பெருமக்கள் கூட அவர்கள் வேறு ஒருவர் மூலமாக அவருடைய குடும்பத்திற்கு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது எனக்கு நன்றாக தெரியும்.
ஐயா, இப்போ JOTHIDAM பார்க்கறதுக்கு உங்க நீங்க என்ன மாதிரி ஜோதிடங்கள்லாம் பாக்குறீங்க?
நான் வந்து
உங்களை வந்து சந்திக்கணும்னா என்னென்ன எடுத்துட்டு வரணும்?
நான் வந்து பராசரர் முறையிலையும் ஜாதகம் பார்க்கின்றேன். அடுத்தது நாடி ஜோதிட வழியிலையும் பார்க்கின்றேன். நியூமராலஜி கேட்டால் சொல்லுவேன், ஆனா அதுக்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. பெயரியல், ஒருவருக்கு பெயரை மாற்றணும் என்று சொல்லும்போது பெயரை மாற்றி விடுவதனாலே ஒன்று நடந்துவிடும் என்பது எனக்கு அவ்வளவா சரியாகப்படலை. ஒருவர் பிறந்த அந்த அடிப்படையில் தான் எல்லாமே இயங்குகிறது என்பது. ஒருத்தன் இந்த பாதையில பிறந்து அவனுக்கு கஷ்டங்கள் இருக்கிறது என்றால் கஷ்டம் வந்தே தீரும். பரிகாரம் என்பதெல்லாம் கூட ஓரளவு சரியில்லைதான். ஆனாலும் எளிமையான பரிகாரம் இறைவனை இறைவன் வழியில் செலுத்துவதுதான். இப்போ ஒரு பெண்ணு வந்து திருமணம் நடக்கல அப்படின்னு சொல்லி வந்து கேட்கிறாங்க. எத்தனை இருபது வயசு முப்பது வயசு, எனக்கு தெரிந்து நாற்பத்தி ஓரு வயதில் ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆகாமல் வந்து போன மூன்று மாதத்திற்கு பிறகுதான் முன்னதான் திருமணம் நடந்திருக்கு. அப்ப அந்த பெண்ணுக்கு திருமணமே நடக்கல. அவங்க என்ன பரிகாரம் பண்ணணும்னு வந்து கேட்பாங்க. என்கிட்ட கேட்கும்போது நான் ஒரு பரிகாரம் சொல்லுவேன். இன்னொருத்தர்கிட்ட கேட்டு நான் சொல்லி நடக்கலைன்னு உடனே அவர் இன்னொருத்தர்கிட்ட போவார். அவர் கேட்கும் போது அவர் சொல்லியே நடக்கல. அப்படி இருக்குன்ற பொழுது இன்னொருத்தர்கிட்ட போவார். இவ்வாறு பல இடங்கள்ல போயிட்டு அவரவர் சொல்லக்கூடிய பரிகாரங்களை எல்லாம் கேட்டு அவருக்கே ஒரு அலுப்பு தட்டி விடும். எல்லாத்தையும் பண்ணிட்டுங்க இன்னும் கல்யாணம் நடக்கலைங்க அப்படின்னு. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன், இந்த தேவார திருவாசகங்கள் பன்னிரு திருமுறைகளிலே இருக்கக்கூடிய நூற்பாக்களை எல்லாம் அந்த செய்யுள்களை எல்லாம் கொடுத்து இதை படித்து வாருங்கள், இதை படிக்கின்ற போது உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும், கட்டாயம் ஏற்படும் என்று அந்த நம்பிக்கையோடு நான் சொல்லுவேன். என் அனுபவத்திலே கூட அதை நான் கண்டிருக்கின்றேன். திருஞான சம்பந்தருடைய தேவாரத்துல சடையாய் எனுமால் சரண்ணி எனுமால் என்ற பதிகம் அருமையான திருமணத்தை தடையை ஏற்படுத்தக்கூடிய பதிய அந்த தடையை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் புறந்தள்ளி அவர்களுக்கு சீக்கிரமாக திருமணம் செய்து வைத்திருக்கின்ற நிலையை நாம் காண முடிகிறது. அப்படிப்பட்ட ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்கும். ஒருத்தருக்கு பொருளாதார ரீதியாக கஷ்டம் இருக்கும், ஒருத்தர் எதிரிகளினாலே தொல்லை இருக்கும், ஒருவருக்கு மன வாழ்க்கை சரியா இருக்காது. மன வாழ்க்கை சரியா இல்லைன்னா மனைவி சரியா இருக்க மாட்டாங்க, மனைவி சரியா இல்லைன்னா உங்களுக்கு நேர்மாறான பேச்சு பேசின்னு இருக்கிறது. இப்படி எல்லாம் நிம்மதி இல்லாத நிலைக்கு அது அதுக்கு அவங்கவுங்க பரிகாரம் கேட்பாங்க. அவங்க ஒண்ணுத்துக்கு நாம சொல்றோம், எளிமையான கோயிலுக்கு போங்க, இந்த தெய்வத்தை வழிபடுவாங்க, இந்த பாசுரத்தை பாடுங்க. வைணவத்துல இந்த நாலாயிர திவ்ய பிரபந்தத்துல கூட இந்த அந்த பாடல் இருக்குது. அபிராமி அந்தாதியில இருக்கக்கூடிய பாடல்கள் சிலது நல்லதை செய்கின்றது. ஆகவே இதையெல்லாம் படிப்பீர்களானால் உங்களுக்கு நீங்கள் எண்ணியது நன்றாக நடக்கும் என்று சொல்லி அந்த அவர்களுக்கு வழிகாட்டி இருக்கின்றேன். வேறு வழிகளை நான் அவங்களெல்லாம் ஊக்கப்படுத்துவதில்லை. ஆஹ் நான் வாங்க ஏதாவது செய்து தரேன் உங்களுக்கு அப்படின்ற அந்த இதுவெல்லாம் நான் செய்வதில்லை. எளிமையான பரிகாரங்களையே நான் செய்கிறேன். இன்னும்
ஐயா, இங்க வரக்கூடிய மக்கள் என்ன பிரச்சனைக்காக அதிகமா நீ உங்ககிட்ட வந்து பயனடைஞ்சவங்க எத்தனை பேர் இருப்பாங்க?
இங்கு நான் குறுகிய காலம்தான் ஆகிறது. இங்க வந்து பெரும்பாலான மக்கள் திருமணத்துக்கு அதிகமா வருவாங்க. திருமணத்திற்கு வருவாங்க, தொழில் சரியா இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் கிராமப்புறமாக இருந்தால் எங்களுக்கு கிணறு இல்லைங்க, தண்ணி வருமா பாருங்க, அதெல்லாம் பார்ப்பாங்க. இதையெல்லாம் நாம பார்த்து சொல்ல வேண்டியது இருக்குது. அதான் நான் சொன்ன மாதிரி ஒரு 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 JOTHIDAM பார்க்க வருவன்றவர்கள் அதிகமாக ஒரு கேள்வி போட்டாங்கன்னா ஒரு ஐம்பது கேள்விகளுக்கு மேல அவங்க கேட்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கே இது போதும் சார் அப்படின்ட்டு போயிடுவாங்க. எல்லாம் தான் சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது ஐம்பது கேள்விகளுக்கு நாம தயாரா இருந்தோம்னா வரவங்களுக்கு சொல்லிடலாம். திருமணத்தை பொறுத்தவரை அந்த செவ்வாய் தோஷம் எல்லாம் சொல்றாங்க.
செவ்வாய் தோஷம். ஒரு ஜோதிடர் என்ன சொல்றாரு, செவ்வாய் தோஷம் சொல்றாரு. இன்னொரு ஜோதிடர் அது செவ்வாய் தோஷம் இல்லைன்றார். இந்த ஜாதகம் பார்க்க வந்தவங்களுக்கு ஒரே குழப்பம், என்னடா இது, இவர் சொல்றாரு அவர் இல்லைன்றாரு, நாம எதை தான் கேட்கறதுன்னு. அப்ப என்ன சொல்லுவாங்க, பெண் வீட்டுக்காரன் என்ன சொல்லுவாங்க, ஏன் ஜோசியர் சொல்லிட்டாருங்க அது செவ்வாய் தோஷம்ட்டாரு, நான் ஒத்துக்க மாட்டேங்க அப்படின்னு. உள்ள வீட்டுக்காரு ஏன் ஜோசியர் சொல்லிட்டாருங்க இந்த பொண்ணுக்கு சரியில்லைன்ட்டாரு, அதனால வேணாங்கன்னு. ஆக ஜோதிடர்களே சில நேரங்களிலே சில பிரச்சனைக்கு, அதாவது விதி, அதாவது லக்னம் ரெண்டு நாலு ஏழு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களில் செவ்வாய் இருப்பது தோஷம். இது ஒரு பொதுவான விதி. அந்த விதியின் அடிப்படையில எல்லாமே ஒரு விதி விலக்குன்னு ஒண்ணு இருக்கும். எந்த ஒரு சட்டம் போட்டாலும் அந்த சட்டத்துக்கு ஒரு விதி விலக்கு இருக்கணும். அந்த விதி விலக்கை அதிகமாக தெரிந்து கொள்ளாதவர்கள் ஒரே பழைய நிலையிலே இருந்து அப்படியே பிடிப்பாங்க. ரெண்டு செவ்வாய் இருக்கிறார், செவ்வாய் தோஷம். நாலில் செவ்வாய் இருக்கிறார், செவ்வாய் தோஷம். எட்டில் இருக்கிறார், கடுமையான தோஷம். ஏழிலே இருக்கிறார், கடுமையான தோஷம். இப்படி எல்லாம் சொன்னாக்கா வரவன் மிரண்டு போயிடுறான். அது இல்லாம சொல்லிடுவான். இந்த ஜோதிடர் சொல்லுவார், இந்த பொண்ணை கட்டினா ஓ பையன் செத்துருவான், இந்த பொண்ணை கட்டினா உன் பையன் செத்துருவான், அந்த பையனை கட்டினா உன் பொண்ணு செத்துரும். எப்படி சொன்னா வரவன் என்ன செய்வான்? அவங்களுக்கு பக்குவமாக எடுத்து சொல்ல வேண்டும். தோஷம் இருந்தால் தோஷம் சொல்லுங்க, தோஷம் இல்லைன்னா விட்டுடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில பார்க்கும்போது விதி விலக்குகளையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். செவ்வாய் தோஷம் எங்க? மேஷம் தன்னுடைய சொந்த வீடுகளில் இருந்த, அதாவது செவ்வாய் தன்னுடைய சொந்த வீடுகளில் இருந்தாலும், ஆட்சி உச்சம் நீச்சம் ஆகிய வீடுகளில் இருந்தாலும், நட்பு வீடுகளில் இருந்தாலும், சரலக்னத்தில் பிறந்திருந்தாலும், செவ்வாய் லக்னாதிபதியாக உள்ளவராக இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் செவ்வாய் தோஷம் இல்லை. இதையெல்லாம் அந்த விதியை எடுத்து சொல்லி அவங்களுக்கு சொன்னா கல்யாணம் நடக்கும். பெரும்பாலான கல்யாணங்கள் நின்று போவதற்கு கூட சில ஜோதிடர்களே காரணம். அதே போல ராகு கேது தோஷம். இந்த ராகு கேது தோஷம் என்பது ரெண்டு லக்னம் ஏழு எட்டு நாலு பன்னெண்டுல இருந்தா தோஷம் சொல்லுவாங்க. சரி, இதற்கு என்ன விதி விலக்கு அப்படின்னா, இப்படி இருக்கிற பொண்ணுக்கு இப்படி இருக்கிற பையனையே தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது தோஷமா அது தோஷம் பண்ணாதா அப்படின்னு கேட்டா, அது மாதிரி இடத்துல இருந்தால் கல்யாணத்தை தாமதம் செய்யும். ஆனாலும் அவர்களுக்கு அது பாதிப்பு கொடுக்காது. காரணம் என்னன்னு கேட்டா, அந்த ராகுவோ கேதுவோ நின்ற நட்சத்திர அதிபதி ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்திருந்தால் தான் அவர்களுக்கு தோஷமே தவிர மற்றபடி அவர்களுக்கு தோஷம் செய்யாது. இதையெல்லாம் மனதில் கொண்டு ஜாதகத்தை சொல்லுகின்ற பொழுது அந்த ஜோதிடமானது இனிக்கும், மற்றவர்களுக்கும் அது சரி பரவாயில்லப்பா இது நல்லா சொன்னாரு அப்படின்னு சொல்ல ஒரு சொல்றதுக்காக சொல்லக்கூடாது, உண்மையும் நாம் அதை சொல்லணும். இப்படி இருந்தால் தோஷம் இல்லை என்று சொல்லி நாம் அவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும், வழி நடத்த வேண்டும். நாம முடிஞ்சது கற்றதை நாம் எடுத்து சொல்ல வேண்டும்.
ஐயா, இப்போ எந்த நேரத்துல நீங்க இருப்பீங்க?
நான் தினந்தோறும் காலை பத்து மணியிலிருந்து இரண்டு மணி வரை நான் தினந்தோறும் காலை பத்து மணியிலிருந்து இரண்டு மணி வரை இங்கே இருப்பேன்.
மாலை நேரத்துல?
மாலை நேரத்தில் நாலிலிருந்து ஏழு மணி வரை இருப்பேன்.
இப்போ வர்றவங்க என்ன கொண்டு வரணும்?
அதாவது மங்களேஸ்வரியத்துல சொல்றாங்க, வரும்போது ஒரு ஜோதிடர் ஜோதிடர் ஜோதிடரை பார்க்கின்ற போதும், நோயாளிகளை பார்க்கின்ற பொழுதும், குழந்தைகளை பார்க்கின்ற பொழுதும் வெறுங்கையோடு செல்லக்கூடாது, பெரியோர்களை பார்க்கின்ற பொழுதும் வெறுங்கையோடு செல்லக்கூடாது என்று சொல்லுவார்கள். இது மங்களேஸ்வரி நூல்ல சொல்லி இருக்கிறான். அதனால ஜோதிடரை பார்க்கும்போது ஒரு பழம், ஆஹ் பாக்கு, வெற்றிலை, பூ இவைகளை வைத்து அவர்களுடைய தட்சணை ஏதாவது அவங்க கொண்டு போய் கொடுப்பாங்க. அதுக்குன்னு ஏதாவது சிலர் கட்டாயம் இவ்வளவுதான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள், சிலர் கொடுப்பதை வாங்கி கொள்வார்கள். எப்படி இருந்தாலும் ஒரு தட்சணை என்ற பெயரால் அவர்களுக்கு அதை செய்ய வேண்டும். இதுதான். அது இல்லாமல் அவர்கள் வருகின்ற போது அவர்களுடைய பிறந்த நேரம், பிறந்த நாள், பிறந்த ஊர் ஆகியவற்றை துல்லியமாக கொண்டு வர வேண்டும். அதை கொண்டு இந்த பஞ்சாங்கங்களிலே வேறுபாடு, வாக்கிய கணிதம், திருக்கணித திருக்கணிதம் என்று ரெண்டு வகையான பஞ்சாங்கம். அந்த ரெண்டு வகையில பார்க்கின்ற போது என்னை பொறுத்தவரை நான் வாக்கிய கணித பஞ்சாங்கத்தையே பெரிதாக நினைக்கின்றேன்.
ஐயா, இப்ப பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு பொதுவான பலன்கள் என்னென்ன இருக்குங்க ஐயா?
பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்குன்னு சொல்லுகின்ற போது பொதுவான பலன் இன்றைக்கு குரு மேஷ லக்னத்துக்காரருக்கு ஒன்பதுல குரு இருக்கிறார். இன்னைக்கு அதிச்சாரத்துல குரு ஒன்பதுல இருக்கிறாரு, சனியும் ஒன்பதுல இருக்கிறாரு, செலவினங்களும் குரு வரும், வருவாயும் வரும். அதே நேரத்துல ஒன்பதுல கேதுவும் இருக்கிறாரு. இப்படி இருக்கிற போது அந்த இடத்துல சனி குரு இருக்கிறதுனால பொருளாதார ரீதியாகவும் பிள்ளைகளுக்காகவும் தொழில் ரீதியாகவும் அந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் ஏற்படும் அப்படி சொல்லலாம். அது போல ஒவ்வொரு ராசிக்கும் நாம பார்த்து சொல்ல வேண்டியதா இருக்கு. நான் தினந்தோறும் காலை பத்து மணியிலிருந்து இரண்டு மணி வரை இங்கே இருப்பேன்.
மாலை நேரத்துல
மாலை நேரத்தில் நாலிலிருந்து ஏழு மணி வரை இருப்பேன்.
இப்போ வர்றவங்க என்ன கொண்டு வரணும்?
அதாவது மங்களேஸ்வரியத்துல சொல்றாங்க, வரும்போது ஒரு ஜோதிடர் ஜோதிடர் ஜோதிடரை பார்க்கின்ற போதும், நோயாளிகளை பார்க்கின்ற போதும், குழந்தைகளை பார்க்கின்ற போதும் வெறுங்கையோடு செல்லக்கூடாது, பெரியோர்களை பார்க்கின்ற போது வெறுங்கையோடு செல்லக்கூடாது என்று சொல்லுவார்கள். இது மங்களேஸ்வரி நூல்ல சொல்லி இருக்கிறான். அதனால ஜோதிடரை பார்க்கும்போது ஒரு பழம், ஆஹ் பாக்கு, வெற்றிலை, பூ இவைகளை வைத்து அவர்களுடைய தட்சணை ஏதாவது அவங்க கொண்டு போய் கொடுப்பாங்க. அதுக்குன்னு ஏதாவது சிலர் கட்டாயம் இவ்வளவுதான் கொடுக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள், சிலர் கொடுப்பதை வாங்கி கொள்வார்கள். எப்படி இருந்தாலும் ஒரு தட்சணை என்ற பெயரால் அவர்களுக்கு அதை செய்ய வேண்டும். இதுதான். அது இல்லாமல் அவர்கள் வருகின்ற போது அவர்களுடைய பிறந்த நேரம், பிறந்த நாள், பிறந்த ஊர் ஆகியவற்றை துல்லியமாக கொண்டு வர வேண்டும். அதை கொண்டு இந்த பஞ்சாங்கங்களிலே வேறுபாடு, வாக்கிய கணிதம், திருக்கணித திருக்கணிதம் என்று ரெண்டு வகையான பஞ்சாங்கம். அந்த ரெண்டு வகையில பார்க்கின்ற போது என்னை பொறுத்தவரை நான் வாக்கிய கணித பஞ்சாங்கத்தையே பெரிதாக நினைக்கின்றேன்.
ஐயா, இப்ப பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு பொதுவான பலன்கள் என்னென்ன இருக்குங்க ஐயா?
பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சொல்லுகின்ற போது பொதுவான பலன் இன்றைக்கு குரு மேஷ லக்னத்துக்காரருக்கு ஒன்பதுல குரு இருக்கிறார். இன்னைக்கு அதிசாரத்துல குரு ஒன்பதுல இருக்கிறாரு, சனியும் ஒன்பதுல இருக்கிறாரு. செலவினங்களும் குரு வரும், வருவாயும் வரும். அதே நேரத்துல ஒன்பதுல கேதுவும் இருக்கிறாரு. இப்படி இருக்கிற போது அந்த இடத்துல சனி குரு இருக்கிறதுனால பொருளாதார ரீதியாகவும் பிள்ளைகளுக்காகவும் தொழில் ரீதியாகவும் அந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் ஏற்படும் அப்படி சொல்லலாம். அது போல ஒவ்வொரு ராசிக்கும் நாம பார்த்து சொல்ல வேண்டியதா இருக்கு.
ஐயா, இப்ப ஸ்ரீ
மீண்டும் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் ஜோதிட நிலையத்தை ஜோதிடம் அறிய வேண்டும் என்றால் ஸ்ரீ ஜோதிட நிலையத்திற்கு வருகை தாருங்கள். உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அவை எளிமையான முறையில் உங்களுக்கு சிறப்பாக தீர்த்து வைக்கப்படும். அதே நேரத்தில் நீங்கள் மன நிறைவு கொள்ளுகின்ற வகையிலே உங்களுக்கு பலன்கள் சொல்லி எளிமையான பரிகாரங்களும் உங்களுக்கு சொல்லப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு மறக்காம ராஜ் வெப் news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் மறக்காம உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.